Hi friends, welcome to Top seven Tamil. நம்ம top seven Tamil அகாடமியில் நியூவாக test batch, DREAM BATCH வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக. இந்த பேட்சில் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிடிஎஃப் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனாலும் இன்னும் நிறைய பேர் வந்து கால் பண்ணி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து டெஸ்ட் batch சம்மந்தமான வீடியோ வந்து நான் பார்க்குறேன், ஸோ இப்போ வந்து நான் ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக டேட் வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்க போகிற இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம், ஜூனில் நடக்க போகிற இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம top seven Tamil அகாடமியோட லாஸ்ட் batch இந்த DREAM BATCH, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் batch வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியாது, ஏன்னா நாலு மாதம் தான் இருக்குது. ஸோ இப்போ படிக்க ஆரம்பித்தாலும் நாலு மாதம் நீங்கள் படித்தா தான் எக்ஸாம்லேருந்து Cut-Off வந்து எடுக்க முடியும். ஸோ அதுக்கு கம்மியான நாட்கள் வந்து படித்தா கண்டிப்பாக வந்து நம்மளால் Cut-Off எடுக்க முடியாது, அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ அதனால தான் லாஸ்ட்டு டயத்தில் இந்த batch வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரீசனுக்காகவும் உங்களுக்கு டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு, சரிங்களா? ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை பத்தொம்போதாம் தேதி, சரிங்களா? ஸோ பத்தொம்போதாம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் நினச்சாலும் நாங்களே ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சாலும் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஏனோ தானோன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறது கிடையாது, ப்ராப்பராக வந்து நம்ம படிக்க வைக்கிறோம். அதனால தான் வந்து நம்ம ப்ராப்பராக போகணும். நாலு மாதமாவது டைம் வச்சு batch வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேட்சை பயன்படுத்திக்கங்க, லாஸ்ட் டைம் பேட்சு இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு, சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் இந்த வீடியோ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன் டெஸ்ட் batch பற்றி அப்படின்னா, ஸோ உங்களுக்கு ஓவராலாக நம்ம batch பற்றி சொல்லிடுறேன், சரிங்களா? இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து முப்பதாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. டோட்டல் நம்பர் ஆஃப் டெஸ்ட்டு வந்து இருபது டெஸ்ட்டு வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டு இருக்குது, ஆஃப்லைன் டெஸ்ட்டு இருக்குது. வீக்லி ஒன்ஸ் வந்து டெஸ்ட்டு இருக்கும். லாஸ்ட்டு போக போக போர்ஷன்ஸ் முடித்த பின்னாடி ரிவிஷன் டெஸ்ட்டு இருக்குது. ஸோ மொத்தமாக இருபது டெஸ்ட்டு இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த batch தான் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு லாஸ்ட் பேட்ச்சு. நான் மறுபடியும் இந்த இடத்துல சொல்கிறேன், இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட்டு வந்து பிப்ரவரி பத்தொம்போது, சரிங்களா? ஸோ இந்த batch பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த பேட்சில் வந்து டோட்டலாக முப்பதாயிரத்துக்கு அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பிடிஎஃபாக வந்து கொடுப்போம். டைரெக்டாக புக்கிலேருந்து கொடுக்க மாட்டோம். புக்கிலேருந்து பாயிண்ட்ஸ் எடுத்து டைப் பண்ணி அதுதான் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து கொடுப்போம். தமிழில் லெசன் வைஸாக line by line question. Tamil வந்து நியூ புக் அண்ட் ஓல்டு புக்கில் லெசன் லெசன் வைஸ் வந்து லைன் பை லைன் கொஸ்டின் கொடுத்துருவோம். ஜிகேவை பொறுத்தளவுக்கு சயின்ஸ் தனியாக, சோசியல் தனியாக, டாபிக் ரிலேட்டடாக இருக்க லெசன்ஸ்லேருந்து லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருவோம். மேக்ஸ் வந்து வீக்லி ஒன் டாபிக், சரிங்களா? ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டாபிக் வந்து மேக்ஸ்லேருந்து படிப்பீங்க. ஸோ மேக்ஸும் வந்து ஒவ்வொரு வாரமே ஆட் ஆகும். இது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிக்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்தடுத்த மாதங்கள் வரும்போது அந்தந்த வீக்கில் நீங்கள் படிக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிச்சிருவீங்க. சரிங்களா? ஸோ ஓவராலாக வந்து முப்பதாயிரத்துக்கு அதிகமான கொஸ்டின்ஸ் வருது. டெஸ்ட்டு வந்து இருபது டெஸ்ட்டு வந்து வருது. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, பார்ட் டைம் ஜாப் போயிட்டு வந்து படிக்கிறீங்க, ஃபுல் டைம் ஜாப் போயிட்டு படிக்கிறீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே கன்வீனியண்ட்டாக இருக்க மாதிரி தான் நம்ம இந்த batch டைம் டேபிள் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ படிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் ஒதுக்கி படிக்க வந்து ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? நாலு மாதம் தான் இருக்குது. ஸோ நாலு மாதமாவது படித்தா தான் Cut-Off வந்து எடுக்க முடியும். அதனால் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த பேட்சுக்குரிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா thousand five hundred one time payment தான். ஒரு தடவை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் வரையும் வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா பிடிஎஃப் வந்து நம்ம பேட்சில் வந்து சென்ட் பண்ணுவோம். என்னென்னா திருக்குறள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும், திருக்குறள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும், பாக்ஸ் கட்டிங் உங்களுக்கு தெரியுமா? பாக்ஸ் கட்டிங் இது ஜிகே தமிழ் ரெண்டுக்குமே வந்து சென்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி தமிழை பொறுத்தளவுக்கு சொல்லும் பொருளும் தனியாக வந்து பிடிஎஃப் வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி அறிஞர் பொருட்கள், சொல்லும் பொருளும் அறிஞர் பொருளும் ஒன்று தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பழமொழிகள், கலைச்சொற்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு தனித்தனியாக பிடிஎஃப் வந்து கொடுத்துருவோம். அதெல்லாம் முக்கியமான பிடிஎஃப், எக்ஸாமில் தொடர்ந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இது எல்லாமே, இந்த பிடிஎஃப் எல்லாமே இதெல்லாம் மொத்தமாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கிய விதிகள், பொலிட்டிக்கல் சயின்ஸில் முக்கிய விதிகளுக்குரிய அந்த பிடிஎஃப், ஹிஸ்ட்ரியில் காலக்கோடு, முக்கியமான வருடங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு தனியாக வந்து கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்சுக்கு மெயின் வந்து டைம் டேபிள் தான். ஸோ டைம் டேபிள் வைஸ் தான் வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து டெஸ்ட் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு போ ஒவ்வொரு வீக்குக்குரிய போர்ஷன் வந்து தனித்தனியாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். டைம் டேபிள் வந்து பாருங்கள். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வீக் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து ஜிகே தனியாக படிக்கிறீங்க, தமிழ் தனியாக படிக்கிறீங்க, மேக்ஸ் படிக்கிறீங்க, கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறீங்க. இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து முக்கிய மூன்று தலைவர்கள் வந்து படிக்கிறீங்க. சரிங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் ஜிகேல சோசியலில் டென்த்து ஹிஸ்ட்ரி, சயின்ஸில் டென்த்து சயின்ஸ் வந்து படிக்கிறீங்க. என்னென்ன லெசன் அப்படின்றத கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. தமிழ் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் வந்து அஞ்சு இயல் வந்து ஒரே வாரத்தில் வந்து நீங்கள் படிக்கிறீங்க. சரிங்களா? ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேக்ஸில் வந்து மீச்சிமா அந்த topic, L C M and H C F, current affairs வந்து ரெண்டு மாதத்துக்குரிய கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு மாதம் ஜனவரி பிப்ரவரி. ஸோ அது தொடர்ந்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய கரண்ட் அஃபேர்ஸும் உங்களுக்கு ஆட் ஆகிடும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குரிய அந்த முக்கிய மூன்று தலைவர்கள் வந்து பாரதிதாசன், பாரதியார், திருவிக்கா ஃபஸ்ட் வீக்கில் படிக்கிறது. இலக்கண பகுதி வந்து நம்ம தனியாகவே வந்து கொடுத்துருவோம். இயலில் வந்து வரும், ஆனாலும் தனியாக வந்து கொடுத்துருவோம். எதுகை மோனை ஏய்ப்பு ஃபஸ்ட்டு வீக்குக்குரிய இலக்கண பகுதி, இது எல்லாமே ஃபஸ்ட்டு வீக்கில் நீங்கள் படிக்கிறது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு வீக்குமே தனித்தனியாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஓல்டு புக்கு வந்துடுது. சரிங்களா? Old book tenth old book தமிழுமே வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழுமே வந்து நீங்கள் படிப்பீங்க. அது நம்ம டைம் டேபிள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் லாஸ்ட்டில். சரிங்களா? ஸோ எல்லாமே படித்து முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு ரிவிஷன் ரிவிஷன் வந்து எப்படி கொடுக்குறோம்னா ஸ்டாண்டர்ட் வைஸாக வந்து ரிவிஷன் கொடுக்குறோம். சிக்ஸ்த்து ஃபுல்லாக தமிழ் சயின்ஸ் சோசியல், செவன்த்து ஃபுல்லாக தமிழ் சயின்ஸ் சோசியல், எயித்து ஃபுல்லாக தமிழ் சயின்ஸ் சோசியல், நைன்த்து ஃபுல்லாக டென்த்து ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸாக ரிவிஷன் கொடுத்து அந்தந்த ரிவிஷனுக்குரிய டெஸ்ட்டும் வந்து வச்சிடுறோம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா full revision test model group four exam எப்போ நடக்கும் அப்படின்னா மே முப்பதில் வந்து நடக்கும். அதே மாதிரி மே முப்பத்தி ஒன்றில் திரும்ப ஒரு மாடல் எக்ஸாம் வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே ஃபுல் போர்ஷன் வந்து நம்ம கவர் பண்ண கவர் பண்ண பின்னாடி வைக்கிற ரிவிஷன் எக்ஸாம். ஸோ இது குரூப் ஃபோர் மாடல் எக்ஸாம் மாதிரியே இருக்கும். ஸோ மே முப்பத்தி ஒன்னோட நம்ம batch வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்மளுக்கு எக்ஸாம் வந்து ஜூன் ஒன்பது, எட்டு நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம எல்லாமே படித்து ரிவிஷன் பண்ணி டெஸ்ட்டும் எழுதி பார்த்துட்றீங்க. சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம பேட்சோட டீட்டெயில். இந்த பேட்சுக்குரிய அமௌண்ட் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னா ஜிபே நம்பர் கொடுத்துருக்கோம், Phone pay நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் நம்பரும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைம் இதுதான் வந்து இந்த பேட்சில் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம எக்ஸாம் டயத்தில் லாஸ்ட்டில் batch நம்ம டாப் செவன் தமிழோடது இதுதான். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. batch பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து சொல்லிட்டேன். எல்லோரும் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம டாப் செவன் தமிழோட லாஸ்ட் batch இந்த DREAM BATCH தான். ஸோ இந்த குரூப் ஃபோருக்கு அடுத்த batch வந்து நம்ம அகாடமியில் வந்து கிடையாது. அதனால் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்தொம்போது. சரிங்களா? திங்கக்கிழமை அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.